Praise Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய வசனத்தின் மூலமாய், ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த காலை வேளையில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். யாக்கோபின் நிருபம் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். யாக்கோபு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும். ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும் என்று அப்போஸ்தலனாகிய யாக்கோபு பொதுவாக நிருபத்தில் அவர் எழுதுகிறார். நீ வாசிக்கும் போது என்ன சொல்லப்பட்டிருக்குது? எல்லா ஊழியக்காரர்களுக்கும் அவர் பொதுவாக 12 கோத்திரங்களுக்கு அவர் எழுதுகிறார். யாக்கோபு இயேசுனுடைய சகோதரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்தான் the first bishop அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த எருசலேம் நடந்த எருசலேமில் இருந்த சபைகளுக்கு தலைவராக இருந்தார், பிஷப்பாக இருந்தார். அவர் மொத்தமாக அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறாரு? நன்மை செய்ய அறிந்தவனாக இருந்தும் அது செய்யாமல் போனால் அது ஒரு பாவமாக இருக்கும் அப்படி என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மை செய்தால் என்ன நடக்கும்? அது செய்யாமல் போனால் என்ன நடக்கும்? நன்மை செய்தால் பாருங்க, ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது கூட அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கு. நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாவிட்டால் வாசம், அதாவது பாவம் உன் வாசற்படி, பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நன்மை செய்ய அறிந்திருந்து அப்போ நன்மை செய்யாமல் போனால் சரி, எது பாவம் எது பாவம் இல்லை அப்படின்னு இன்னைக்கு பிரித்து பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் பாவம்னு சொன்னால் பாருங்க, இதெல்லாம் பாவமா அப்படின்னு சொல்லப்பட்டு யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் அங்கே அப்போஸ்தலனாகிய யாக்கோபு சொல்லும்போது நன்மை செய்ய அறிந்து இருந்து, நன்மை செய்ய தெரியும், செய்யணும், செய்யாமல் போனால் நல்லது இல்லைன்னு தெரிஞ்சும் நீ செய்யாமல் போனால் அது நமக்கு பாவமாக இருக்கும். இப்போ பாருங்க, நமக்கு எல்லாருக்கும் நன்மை நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், மற்றவங்க எல்லாரும் நம்ம உதவி செய்ய வேண்டும் நினைக்கிறோம். ஆனால் நாம் மற்றவங்களை உதவி செய்வதில்லை, மற்றவங்க நன்மை செய்வதில்லை. நன்மை செய்தால் நமக்கு ஆசீர்வாதம் வரும். நன்மை செய்தால் அது நமக்கு பாவமாக இராது. பாவம் பாருங்க, நன்மை செய்யாமல் போனால் பாவம். அப்படியே நான் இந்த நாட்களில் காலை வேளையில் தேவன் உங்களோடு சொல்கிற காரியம் என்ன என்று பார்க்கும் போனால், நாம் நன்மையை அறிந்திருக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை அறிந்திருக்க வேண்டும். நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதிருங்கள் என்று சொன்ன வார்த்தைகளை நினைவு கூற வேண்டும். ஆண்டவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று வசனம் சொல்கிறது. அவர் போகிற இடங்களெல்லாம் நன்மைதான். நோய்களை குணமாக்குறது, பேய்களை துரத்துறது, அற்புதம் செய்கிறது, அதிசயம் செய்கிறது. நன்மையை தவிர ஒன்றும் இயேசு அவருடைய வாழ்க்கையிலே செய்யவில்லை. அதனால தான் அவர் சொல்றாரு, என்னில பாவம் உண்டு என்று ஒரு ஆள் சொல்ல முடியுமா என்று கேட்டார். இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம அவ்வளவு குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம். பாவம் உண்டுன்னு நம்ம சொன்னோம்னா 1008 பேர் சொல்லுவாங்க, நீங்கள் பாவம், நீங்கள் தப்பு செய்றீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இயேசுவை சொன்ன காரணம், அவர் நன்மை மேலே நன்மை செய்தார். அப்போ நன்மை செய்ய அறிந்திருந்து நன்மை செய்யாமல் போனால் அது பாவமாக இருக்கும். இயேசு கிறிஸ்து அந்த காரியம் கூட சொல்லலை. அவர் நன்மையாகவே அவர் சொல்றாரு, நன்மையினால் நிறைந்தவராயிருந்தார். அவர் யாருக்கும் தீங்கு செய்யவில்லை, நன்மை தவிர வேறு எதுவும் செய்யவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் பின்னர் அருமையான இந்த நாட்களிலே நீங்கள் அப்படி செய்ய அறிந்திருந்து செய்யாமல் இருந்துட்டு நான் என்ன தவறு பண்ணினேன், ஏன் எனக்கு இந்த பிரச்சனை நடக்குன்னு சொல்லி கொஸ்டின் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். நான் என்ன தப்பு, நீ தப்பு ஒன்றும் பண்ணல, நன்மை செய்ய அறிந்திருந்து செய்யாமல் இருக்கிறீர்கள். இந்த காலைவேளையில் கர்த்தர் உங்களுக்கு சொல்றார், நீங்கள் மறுபடியும் நன்மை செய்ய ஆரம்பியுங்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்ய ஆரம்பியுங்கள், மற்றவர்களுக்கு இறங்கி அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்கள். தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்யுங்கள், சகோதரர்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்யுங்கள், சகோதரிகளுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்யுங்கள். உதவி பாருங்கள், நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்யுங்கள். இப்படி செய்வதனால் தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் தலைமையிலே வந்து இருக்கும். சோதரம், நாம் பாவிகள், நாம் பாவம் செய்கிறோம் என்று சொல்லி ஒரு பெரிய பெரிய பாவம் செஞ்சால் தான் பாவம் அல்ல. இங்கே நன்மை செய்யாவிட்டாலே பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்களா? அதை செய்யாமல் போனால் அது நமக்கு பாவமாக இருக்கும். இன்றைக்கு ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ஒரு கடன் கேட்க போய் ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்யாமல் போனால், உங்களுக்கு திராணி இருந்தும் செய்யாமல் போனால் அது பாவமாக இருக்கும். எத்தனை பேர் இந்த காரியத்தெல்லாம் பின்தங்கி இருக்கிறோம். எத்தனை பேர் நம்ம அதில் குற்றவாளிகளாக இருக்கிறோம். கையிலே இருக்கும், ஆனாலும் நன்மை செய்யறதுக்கு மனசு வராது. தனக்கு எல்லாரும் நன்மை செய்யணும்னு நினைப்பாங்க. அதான் அவர் சொன்னார், நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவு உங்களுக்கு அளக்கப்படும். இரக்கம் உள்ளவர்களுக்கு இரக்கம் பாராட்டப்படும், அன்பு உள்ளவர்களுக்கு அன்பு பாராட்டப்படும், கொடுக்கிறவர்களுக்கு கொடுக்கப்படும்.
அதைத்தான் நீங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ நீ அன்பு பாராட்டினால் உங்களுக்கு அன்பு பாராட்டப்படும். நீங்கள் நன்மை செய்தால் உங்களுக்கு நன்மை தேடி வரும். நீங்கள் ஆபத்தில் இருக்கும்போது நன்மை உங்களை தேடி வரும். அதான் வசனம் சொல்லுகிறது. அப்படினால் அது நமக்கு பாவமாய் மாறாது. இன்றைக்கு நம்ம நினைச்சிட்டு என்ன பாவம் செஞ்சோம், என்ன பாவம்? நீங்க ஒரு பாவம் செய்யலை, நீ நன்மை தான் செய்யலை. நன்மை அந்த பாவம் தான் செஞ்சிருக்கீங்க. நன்மை செய்யாமல் இருக்கிறனால பாவமாக மாறிடுச்சு. அதுதான் யாக்கோபு சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களிலே, இந்த நாட்களில் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கலாம், நான் யாருக்கும் எந்த அநியாயம் பண்ணலை, நான் அநியாயம் பண்ணால் தான் அநியாயம் வரணும் அல்ல, நீ நன்மை செய்யாமல் போனால் அது நமக்கு பாவமாக இருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. இயேசு இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, ஓ உனக்கு நன்மை செய்ய திராணி இருந்தும் நீ செய்யத்தக்கவர்கள் செய்யாமல் போனால் அது பாவமாக இருக்கும். சோதரம், இந்த நாட்கள் அருமையானவர்களே, எத்தனை தடவைகள் உங்களோடு கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். பல தடவைகள் எச்சரித்தும் நாம் திருந்தாமல் இருந்தோமானால் இந்த நாட்களிலே இந்த வார்த்தைக்கு ஒப்புக்கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிக்க, உங்களுக்கு நன்மை தேடி வர இப்பொழுதே நீங்கள் கர்த்தரை நோக்கி பாருங்கள். உங்களுக்கு நன்மையில குறைபட்டால் பாருங்கள், ஞானத்தில் குறைபட்டால் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர். யாக்கோபுல வாசிக்கிறோம், எல்லாவற்றையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரத்தில் அவர் சொல்கிற வார்த்தை அருமையானவர்களே, நன்மை செய்ய, இன்னொரு வசனப்படி நன்மை செய்ய படியுங்கள். To learn to do good things. நம்ம லேர்ன் படிக்கணுமா? பாவம் செய்யறதுக்கெல்லாம் படிக்க வேண்டிய அவசியம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பெரிய பெரிய தப்பு பண்ணவங்களாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆனால் நன்மை செய்வது, பரிசுத்தமாய் வாழ்வது, கர்த்தருக்காக வைராக்கியமாய் இருப்பது, கொடுப்பது, கர்த்தருக்கு சாட்சியாக இருப்பது எல்லாம் படிக்கணும். ஸோ படித்தா தான் முடியும். அதுதான் சொல்லப்பட்டது. அதனால் இன்றைக்கி நன்மை செய்ய திராணி இருந்து பாருங்க, காயின் வந்து நன்மை செய்யறதே இல்லையா? நாலாம் அதிகாரத்தில் வாசி. அதனால தான் பாவம் வாசப்பில் படுத்துருந்துச்சு. அவன் தீமையே செஞ்சுட்டு இருப்பான், அவனுக்கு தீமை தான் வரும். இன்றைக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நன்மை செய்யாமல் இருந்தால் அது நமக்கு பாவமாக இருக்கும். நம்மளை மறந்து விடாதீர்கள். இந்த காலையில் ஒப்புக்கொள்ளுங்க. இன்றைக்கு ஒரு முடிவு எடுங்க, நான் இனிமேல் எல்லாருக்கும் நன்மை செய்து கொண்டே இருப்பேன், உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பேன், என்னால் முடிந்த உதவிகள் செய்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லி பாருங்க. அந்த ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலும் நன்மைகளை தொடர ஆரம்பிப்பார், நல்ல ஆசீர்வாதங்களை கொடுக்க ஆரம்பிப்பார். உங்கள் ஜெபங்களுக்கெல்லாம் பதில் கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் கொடுக்கிறதுக்கு மேலாய் கர்த்தர் திரும்ப கொடுப்பார். நீ உதவிகளுக்கு மேலாய் திரும்ப கொடுப்பார். இந்த காலை வேளையிலே கொடுப்பார். அந்த கொடுக்கிற ஆண்டவரை நோக்கி பார்க்கிறீங்களா? இனிமேல் நன்மை செய்ய ஒப்பு கொடுங்க. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான வேளையில் கர்த்தாவின் வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்துவீராக.
நன்மை செய்கிற மக்களாய் மாற்றும். ஆண்டவரே, நன்மை செய்யாவிட்டால் பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதப்பா. நாட்கள் எங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ தடவைகளை ஆண்டவர் நன்மை செய்யாதபடி ஆண்டவர் அநேகருக்கு ஆண்டவர் நாங்கள் அமைதியாக இருந்திருக்கிறோம், ஒதுங்கி போயிருக்கிறோம், கேர்லெஸ்ஸாக இருந்திருக்கிறோம். ஐயா, ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாரையும் கர்த்தர் மன அவளை மாற்றி மறுபடியும் உங்களுடைய சன்னதியிலே திரும்ப உங்களுடைய வசனத்தின்படி நடக்க உதவி செய்யும். இந்த காலையில் செய்யும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும் பாதுகாக்க இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. கர்த்தர் தாமே நாட்களை உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்மை செய்வதில் என்ன செய்யாங்க இருந்தால் அதை செய்யாமல் போகாதீங்க, செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ட்ரை பண்ணி பாருங்க, செய்வதில் பாருங்க. நம்மளெல்லாம் முடிஞ்சால் தான் செய்வோம். அப்படி ட்ரை பண்ணு, ட்ரை your best. ஆண்டவர் எப்போ செய்வார். தொடர்ந்து வார்த்தையை கேளுங்க. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக கர்த்தர் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் குடும்பத்தை எல்லாரையும் அபரிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.